வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பொரியல். ரொம்ப ரொம்ப ஈஸியாக முட்டை பொரியலோட அதிகமாக டேஸ்ட் இருக்கிற இதை நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 2-3 பிரிஞ்சி இலை, 2லேருந்து 3 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ அப்படியே கட் பண்ண அப்படியே பொடிச்சே போட்டுடுங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், சிட்டிக்கை மஞ்சள் பொடி, இந்த 1/4 ஸ்பூன் மிளகு சீரக பவுடர், அதே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. இந்த சிக்கன் வேக மட்டும் சும்மா 1/4 உப்பு. இப்போ இது எல்லாமே போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த போன்லெஸ் சிக்கனை போட்டுடுங்க. அது கொதிக்கவும் அப்படியே கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுமே போட்டுருங்க. போட்டுட்டு இது நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். ஹை ஃப்ளேமில் நல்லா வெந்துடும். இப்போ சிக்கன் நல்லா வந்துருச்சு. இப்போ வெறும் சிக்கன் மட்டும் எடுத்து ட்ரைன் பண்ணிடலாம். இப்போது சிக்கன் வந்து நல்லா ஆறட்டும். ஆறினோடனே சிக்கனை வந்து நம்ம உதுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் துளியோண்டு எண்ணெய், அதாவது அரை டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் போட்டுடுங்க. போட்டுட்டு பூண்டு ஒரு 2-3 பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினோடனே குடமிளகா ஒரு அரை குடமிளகா. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு வதக்கிடுங்க. ரொம்ப குடமிளகா வந்து கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக இருந்தாவே ஓகே. இப்போது நான் இப்போ 2 முட்டை வந்து அடித்து வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு ஹை ஸ்பீட்லேயே நல்லா அதை வதக்கி விட்டுடுங்க, முட்டை பொரியல் மாதிரி. இப்போது இது கூட நம்ம உதுத்து வச்சுருக்க சிக்கன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட உங்களுக்கு காரத்துக்கு தேவையான நல்ல மிளகுத்தூளும் நான் மிளகு சீரகமும் ரெண்டுமே சேர்த்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து நல்லா ஒரு 2 டீஸ்பூன் நல்லா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காரத்துக்கு அதுதான், வேறு எதுவும் கிடையாது. பச்சை மிளகா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குடமிளகாவும் நல்லா ஒரு ஒரு வாய்க்கு க்ரன்ச்சியாக இருக்கும். முட்டை பொரியல் மாதிரி இருக்கும். சிக்கன் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் இந்த ப்ரெட் கூட நடுவில் வச்சுலாம் சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye friends.